வணக்கம் நண்பர்களே, யாரெல்லாம் வந்து weight loss பண்ணணும்னு நினைக்கிறீங்க அவங்களுக்கு தேவையான video தான் இது. காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணாமல் ஆரோக்கியமான வயிறு filling ஆக இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட்டை தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறீங்க. இதை நீங்கள் எடுத்துக்கும் போது கலோரிகள் ரொம்ப குறைவாக இருக்கும், சத்துக்கள் மிகுதியாகவும் நாவிற்கு சுவையாகவும் இருக்கக்கூடியது.
வாங்க, அதுக்கு தேவையான பொருள் பால், மாதுளை, ஆப்பிள், ஹனி, வாழைப்பழம், பாதாம், சப்ஜா சீட், பெப்பர் தூள். இந்த ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஐஸ்கிரீமுக்குள்ளே போடுறது. இது வந்து கலர் டாப்பிங்ஸ், இது வந்து சில்வர் டாப்பிங்ஸ். இப்போது இந்த சப்ஜா சீடை வந்து பவுலில் போட்டுக்கலாம். நான் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சப்ஜா சீடு எடுத்துருக்கிறேன். வந்து இந்த மில்க்கு போர் பண்ணி வச்சிடலாம். இதில் இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் இப்படியே இருக்கட்டும். நம்ம ஒரு லிட் போட்டு மூடி வச்சிடலாம். ஆஃப் அன் ஹவர் நம்ம வெயிட் பண்ணலாம். ஆப்பிள், பனானா, பொமக்ரானட் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ சப்ஜா விதை எப்படி ஊறி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், அப்படியே வந்து பல்பியாக வந்துருச்சு சப்ஜா விதை. இன்னும் ஓவர் நைட் ஊற வச்சுருக்கும் போது நல்லாவே கொஞ்சம் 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 கொஞ்சம்னு எல்லா பக்கம் வந்திருக்கும். நான் வந்து ஆஃப் அன் ஹவர் விட்டதுனால இப்படி இருக்குது. அதுக்கப்புறமா இது கூட ஆப்பிளை வந்து இதில் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற ஆப்பிளை இதில் போட்டுக்கலாம். அடுத்ததான் மாதுளையை இதில் போட்டுக்கலாம். இது பனானா, அடுத்ததாக வந்து பாதாம், சீவி வச்ச பாதாம், பெப்பர் தூள் 1 டேபிள் ஸ்பூன், அடுத்ததான் ஐஸ்கிரீமுக்கு போடக்கூடிய கலர் டாப்பிங்ஸ். இதுவும் சில்வர் டாப்பிங்ஸ், ஐஸ்கிரீமுக்கு போடக்கூடிய சில்வர் டாப்பிங்ஸ். ஃபைனலாக நம்ம வந்து ஹனி ஆட் பண்ணிக்கலாம்.
நம்மளோட ஃபுல்ஃபில்லிங்கான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. மாதிரி நீங்கள் வந்து காலையில் ஒரு பவுல் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பசிக்கவே பசிக்காது, வயிறு வந்து ஃபுல்ஃபில்லாக இருக்கும். நம்மளோட டயட்டுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹெல்த்தியான டயட் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி, எம்மியான டெலிசியஸ் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. Tata, bye bye.